நல்ல ஒரு ஹெல்த்தி பாதாம் ஆப்பிள் ஜூஸ் அடிச்சுட்டு தக்காளி சம்பல், அப்புறம் வந்து திருக்க கறி. ஓ சரி,
வெள்ளிக்கிழமை இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ சாப்பாடு ஆஃபர்.
ம் Lucky person.
ஆனால் சொல்கிறேன், நிறைய தவறு உங்களோட புறக்கோணம் பண்ணுறத.
இப்படி ஒரு செயல் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறீங்கன்னு. இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட வளவுக்குள்ளே மூன்று விதமான வேலை நடக்குது மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சோலர் கேமரா போட்டு போடுது. அதே டைம் வந்து கராச்சியில் பெரிய ஓடு ஹேட் செய்து கொண்டிருக்கிறார். மற்றது வந்து வந்து வளவின நடு பகுதியில் வந்து வேலியும் மடப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று வேலை திட்டத்துலேயும் வந்து ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலை செஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி சரியான வெயில். ஆகவே ஆட்களுக்கு மெரிண்டா சோடா எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ அதை குடித்து இந்த ஓவர்ஸ் பிஸ்கெட்டையும் வடிவாக சாப்பிட்டுட்டு ஆப்பிளையும் பாதாமையும் பயன்படுத்தி இன்றைக்கி நல்ல ஒரு ஹெல்த்தி ஜூஸ்.
சரிங்க பாருங்க. இதுக்கு பாருங்க, நீர் மட்டம் இதுக்கு எப்படி இருக்கு அந்த சென்டரை. அது சரி, இது சரி. இல்லை, இது இது வந்து இந்த வேலை உள்ளால வேணும். இல்லை, கொஞ்சம் வெளியில் எடுங்க கொஞ்சம். ஆ சரி சரி, இது சரி, அப்படி எடுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாம் ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆகிட்டுது. ஒரு ஆப்பிளும் பன்னெண்டு பாதாம் போட்டு பார்த்தீங்களா இந்த கிளாஸில் ஃபுல்லாக நல்ல ஒரு ஹெல்த்தி பாதாம் ஆப்பிள் ஜூஸ்.
ஓகே தான் வேணுங்க. ஓ, நான் கொஞ்சம். சரி சரி, எப்படி
எஞ்சுமாக்கு சிக்கன் சோசேசஸ், தம்பிக்கு வந்து பாதாம் ஆப்பிளும் போட்ட ஜூஸ் ரெண்டும் ரெடி ஆகிட்டு இப்போ நேசரியால் போயிட்டு சாப்பிடுவான். ரெண்டு குட்டீஸுக்கும் ரெடி ஆகிட்டு, ஒரு ஆளுக்கு ஜூஸ், ஒரு ஆளுக்கு சிக்கன் சோசேஸ்.
மணியாக கிடக்கு. எல்லாம் கிடக்கும் பால்கனி.
இன்றைய தினம் என்னுடைய சூப்பரான சமையலுக்கு போவோம் வாங்கோ. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குறது அது வந்து கேரட்டு, முருங்கையில், அப்புறம் வந்து கோவா, பீ வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எதற்கான்னு சொன்னால் இன்றைய தினம் இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு சத்தான ஆம்லேட் செய்ய போகிறேன். என்னுடைய சமையலோட இன்றைய ஸ்பெஷலே இன்றைய தினம் இந்த வந்து முருங்கையில் கேரட்டு, கோவா மூண்டையும் போட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை மூன்று முட்டையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சமையலில் ஸ்பெஷலே இன்றைக்கு வந்து இந்த மரக்கறி முட்டை பொரியல் தான். எதற்கான்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நான் நிறைய கறி வைக்க போகிறதில்ல மக்களே. எதற்கான்னு சொன்னால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ஸோ சுவாஸ் வந்து வெளியிலேயும் போகல. அப்போ நேற்றைய தினமே எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டார். ஸோ அப்போ அதை இருக்கிறத பயன்படுத்தி ஒரு சத்தான லஞ்ச் தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். அதுலேயும் வந்து ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் இந்த மரக்கறி முட்டை பொரியல் தான். ஓகே, அடுத்ததாக எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமே திருக்க வேண்டி கொண்டு வந்துட்டார். அப்போ அதையும் இப்போ ஃப்ரிட்ஜ் காலை எடுத்து எல்லாமே வடிவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நாங்கள் வந்து திருக்கைக்கு வந்து ரச்சி சரக்கு போடுறது அப்போ தான் வந்து நல்ல ஒரு ரச்சி கறி மாதிரியே இருக்கும். அதே வந்து நல்ல குழம்பண்டும் இல்லாமல் ஓரளவு பிரட்டல் கறியாக தான் வைக்கிறது. இங்கால வந்து திருக்க கறிக்கும் மெயினான ரச்சி கூட்டு சரக்கோட ரெடி பண்ணிட்டேன். இங்கால வந்து பாருங்க தக்காளி பழ சம்பல், தக்காளி பழ சம்பலுக்கும் தக்காளி பழம் எல்லாம் எடுத்து வச்சாச்சுது. அப்புறம் வந்து இங்கால பார்க்குறது சிக்கன் சோசேஜஸ், அதாவது வந்து நான் ஏஞ்சுமாக்கு பொரித்து கொடுத்துட்டு அப்புறம் இங்காலும் வச்சிருக்கிறேன். இன்றைய தினம் வந்து என்னுடைய சூப்பரான ஒரு குட்டி நல்ல ஒரு ஹெல்த்தியான சமையல் தான் மக்களே. மூன்று வகையான மரக்கறி போட்டு நல்ல ஒரு முட்டை பொரியல், தக்காளி சம்பல், அப்புறம் வந்து திருக்கக்கறி. ஓகே, இதோட வந்து வெள்ளை சோறும் தான் சமைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறத கொண்டு உண்மைக்குமே பயன்படுத்தி நல்ல ஒரு சத்தான லஞ்ச் தான் இன்றைய தினமும் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். என்னுடைய சமையலில் ஸ்பெஷலான வந்து இந்த மரக்கறி முட்டை பொரியலையும் வந்து எல்லாமே செய்முறையாக காட்டுவேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் இந்த சூப்பரான சமையலுக்குள்ளே போகலாம் வாங்கோ. என்னுடைய மரக்கறி முட்டை பொரியலுக்கு அதாவது வந்து முட்டைக்கு எல்லாத்தையும் போட்டு பதப்படுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து திருக்கக்கறி சமைக்க போகிறேன். பாருங்கள், இந்த பவுல் எடுத்து வச்சுக்கேன். இப்போ இதுக்கு தான் முழுமையான செயல்முறையும் பாருங்க. அடுத்ததாக வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிறதான சேர்வேல் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கூட ஃப்ரை பண்ணாமல் அப்படியே பச்சையாக தான் எல்லாமே போட போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நாங்கள் முட்டையை வடிவாக அடிச்சிட்டு முருங்கைக்கீரை பார்த்தீங்களா, டைமும் போதாது இன்றைக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சமைச்சிட்டு நிற்கலாது. அப்போ பார்த்தேன் ஓகே இப்போ எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் எல்லாமே இந்த முட்டை கலவையோட மரக்கறியெல்லாம் சேர்ந்து நான் அதாவது வந்து ஆம்லெட்டாக பொரிக்கிறதுக்கு நல்ல சூப்பரான பதமாக இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தூளுப்பு போடுவோம். ஓகே, இப்போ வந்து தூளுப்பு கொஞ்சம் காரமான ஆம்லெட்டாக தேவைன்னு சொன்னால் நீங்கள் கட்டத்தூளும் சேர்க்கலாம். ஆனால் நான் வந்து சேர்க்கலைன்னு சொன்னால் திருக்க கறி தான் இன்றைக்கு ஒரு மெயின் கறியாக இருக்குது. அப்போ நான் வந்து அதுக்கு கொஞ்சம் இன்றைக்கு தூள் சேர்த்து கொஞ்சம் கேரமான ஒரு திருக்க குழம்பாக வைக்கிற நாடி இது வந்து என்ன சொல்கிறது சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்போ இதுக்கு நான் எந்த விதமான ஒரு பச்சை மிளகாயை தவிர்த்து எந்த விதமான ஒரு காரத்துக்குரியதான சேர்வையிலும் சேர்க்கையில். இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்து கொள்ளலாம். பார்த்தீங்களா, எல்லாம் இந்த முட்டை கலவையோட மரக்கறி கலவை எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு பதமாக வரைக்குள்ள அப்படியே நான் பொரிக்கிற டைமில் நல்ல ஒரு கலவையாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து கலவை ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். நாம் வந்து அடுத்ததாக என்னுடைய திருக்க குழம்பு எப்படி வைப்பதுன்னு பார்ப்போம். சரி, வந்து என்ன சொல்கிறோம், நல்லா சத்தும் மற்றது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சீரகம் சேர்க்க போகிறோம். இதுவும் வந்து கொஞ்சமும் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே பச்சையாகவே சீரகம் கொஞ்சம் சேர்த்தா நல்ல வாய்க்கும் ருசியாக இருக்கும். அதே நேரம் வந்து என்ன சொல்கிறோம், நல்ல ஒரு சத்தான முட்டை பொரியல். பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க கறிக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையை கொடுக்குறது ரச்சி சரக்கும் வந்து வெந்தயமும் உள்ளியும் தான். அது நாங்கள் வந்து தேசி புளி தான் பண்றது. சொல்லப்போனால் ஒரு சிக்கன் கறி மாதிரி தான் வைக்கிறது. என்ன ஒரு வித்தியாசம் சொன்னால் நாங்கள் வெந்தயம் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். திருக்க கறிக்கு அம்மா சொல்லுவா வாயு வேண்டாம், அப்போ அதனாடி வெந்தயம் நல்லா சேர்க்கணுமென்று சொல்லிட்டு அதனாடி வெந்தயம் சேர்க்கிறோம். உண்மையாக வடிவாக நல்ல ஒரு பிரட்டல் கறி மாதிரி நல்லா வச்சே இந்த ஒரு கறியோடைய சோறு சாப்பிடலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நான் வந்து நிறைய உள்ளி வெந்தயம் எல்லாம் வடிவாக எடுத்து வச்சுக்கிறேன்.
ரச்சி கூட்டு சிறகு மரங்கொடி எல்லாம் இடித்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய என்ன சொல்கிற பிரதானமான கறியே இந்த திருக்கக்கறி தானே. இப்போ நல்ல வடிவாக சூப்பராக இன்றைக்கு சமைக்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது நல்லா கடும் கொதி கொதிச்சிட்டுது. இருக்க கறி கொதிச்சு கொண்டிருக்குது. பேனில் வந்து எண்ணெய் சூடாயிட்டுது. அப்படிங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரக்கறி முட்டை பொரியலை நாங்கள் வந்து பேனில் வடிவாக பொரிச்சு எடுக்கிறோம். அடுப்பு நல்லா சிம்மிலேயாக விட்டுருக்குது. என்ன சொன்னால் எல்லா சேர்வையாலும் நல்லா வேகட்டும்னு சொல்லி பார்த்தீங்களா, என்னுடைய இந்த பேன்லேயே அப்படியே அளவாக வந்துருக்குது இந்த மூன்று முட்டை கலவை சேர்வையெல்லாம். இப்போ அப்படியே இந்த பருவத்தில் வச்சு நாம் ரச்சி கூட்டு சேர்வை போட போகிறோம். ஓகே, இப்போ சூப்பரான முறையில் இந்த திருக்க குழம்பு வந்து சூப்பரான மாதிரி ரெடி ஆகிட்டுது. அப்படியே இப்போ இதால் இறக்கி கொஞ்சம் ஆற விட்டு தான் நாம் தேசி புளி விட போகிறோம். மா இறைச்சி சரக்கும் போடுறது வாசனை அப்படி இருக்குது. வெள்ளை சோறுக்கு வேறு லெவல் கறி தானா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சூப்பரான சமையல் ரெடி ஆயிட்டுது. வெள்ளைப்பச்சை சோறு சமைச்சு வச்சுருக்கேன். நல்லா சுட சுட அப்படியே எங்கால நல்ல கமகம வாசனையோட திருக்க குழம்பு. அப்படியே எங்கால பாருங்கள், பார்த்தீங்களா? சூப்பரான நல்ல ஒரு சத்தான முட்டை பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிட்டு. எப்படியெல்லாம் வேகி நல்லா நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. சீரகம் போட்டனாலும் மிகவே நல்ல வாசனை. அப்படியே வந்து தக்காளி பழ சம்பல் பார்த்தீங்களா, பொரியல் சம்பல்ன்னுட்டு உண்மைக்குமே இன்றைக்கு வந்து வேறு லெவல் சாப்பாடு தான் செமையாக இருக்க போகுது. இப்போ இந்த சாப்பாடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு குட்டீஸும் பங்களிக்கணும். அதாவது வந்து ஏஞ்சி மாஞ்சாப்பிட போகிற இந்த முட்டை பொரியல், அதாவது வந்து இந்த மரக்கறி முட்டை பொரியல் தான் இந்த தம்பி குட்டியன்னு இன்றைக்கு லஞ்சாக அமைய போகுது. இந்த தினம் இந்த வெள்ளை சோறுக்கு சப்போர்ட்டாக சமைச்சதை பார்த்தீங்களா, குழம்பு பொரியல் சம்பலன்னுட்டு உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தான வாய்க்கு ருசியான ஒரு சமையல் தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் அது சோத்துக்கு வந்து அப்படி பீஸாக எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்காக. பார்த்தீங்களா, சொன்னால் இல்லைன்னா ஏஞ்சலுக்கு வந்து நீ சரியாலாம் சாப்பிடட்டு இது பொரித்து கொடுத்து விட்னா நான் வாக்கு டேஸ்ட் பட்டுட்டு தான். இப்போ அவாவும் வந்து இந்த லஞ்சு அவாக்கு முன்னாடியே கொடுக்க போகிறோம். அப்போ அவள் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால் பெரியம்மா தனக்கு சிக்கன் சோசஸும் பொரித்து கொடுத்து விடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ அனு தான் இப்போ சாப்பாடு எடுக்க வாரா. அப்போ பட்டுண்டா வாகம் இதை பொரித்து கொடுக்க போகிறோம். பட்டண்டு ஏஞ்சிமாக்கு ரெண்டு சிக்கன் சோசஸ் எடுத்து ஒரு பொரியல் வெள்ளை சோத்துக்கு அவாக்கு இது விருப்பம். என்ன சோத்து பாசலோட வந்துருக்குங்க வெள்ளி ஒப்பா
ஆ இன்றைக்கு என்ன கிழமை? வெள்ளி என்றாவே மூத்தக்கா விட்டேருந்து எங்களுக்கு சாப்பாடு வரும். அப்போ இடையில நான் வர அத்தான் வந்தவர்.
சாப்பாடு வரும்.
அப்போ சாப்பாடை தந்துட்டு போவேன்.
இடையிலே வந்துட்டாரு. அவருடைய வேலை குறைஞ்சிட்டு.
இடையில சுக்கு ஏற்ற வந்தவர். அப்போ சுக்கு பள்ளிக்கூடம் இல்லை.
ஆ
அப்போ கண்டுட்டு உடனே சாப்பாடு தந்தார். அப்படியே வேன் வந்துட்டேன்.
ஆ ஏஞ்சம்மாக்கு போட்டுக்கொண்டுங்க
அப்படியே பார்த்தீங்கன்னா சாருவாக்கா வந்து கோல் பண்ணினவா ஏஞ்சம்மாவுக்கு சாப்பாடு இருக்கண்டு.
ஏஞ்சலுக்கு.
சரி என்ன இந்த பாருங்க வெள்ளை சோறு. சாருவாக்கா திருக்க கறியை வச்சே நீங்கள். நான் நினச்சேன் கோழி கறியன்.
ஆ அது ரஜிச்சருக்கு வாசனைக்கு அப்படி இருக்கு போலடாக்கு.
நான் வாசலுக்கு வரைக்கும் ஒரு நல்ல வாசமாக இருந்தது.
ஓ அப்படியே ஏஞ்சம்மா உரைப்பு சாப்பிடுவா தானே என்ன?
ஓ ஓ அவ சாப்பிடுவா.
ஆ
சாப்பிடாட்டி நான் சாப்பிடுவேன் தானே, எனக்கும் பாய் இருக்கு தானே.
சாப்பாடு போல சாப்பிடும் போல இருக்கும்.
ஓ நல்ல வாசமாக இருக்கு. இன்றைக்கு அக்கா வந்து நிறைய மரக்கறிகள் வச்சவா தானே, அப்போ அதறிய பிரச்சனை இல்லை. ஓகே, வேறு என்ன சார்? அக்கா
சிக்கன் சாசேஜஸ் ஏஞ்சலுக்கு.
அந்த பேரும் எனக்கு வேக வராத, அதுக்கே போட்டு கிடக்கு.
ஆ ரெண்டு குட்டிக்கும் சாப்பாடு அமைஞ்சிட்டு தானே.
சிக்கன் ரெண்டு குட்டிகளுக்கும் ஓ அவற்றை முட்டை பொரியல் வச்சாச்சு.
அப்போ அவற்றை மட்டும் பில்லு வச்சாச்சே. ஆ சரி, அப்போ எல்லாம் போடுங்க, போட்டு வடிவா சாப்பிடுங்க.
யாரோ சாப்பாடு போட போறீங்களோட அதான் அவசரப்படுறீங்க.
ஓ பார்த்தீங்க, அங்கே ரெண்டாம் தரம் சமைச்சா அப்படிதான் சாப்பிடுவேனா.
அவன் தெரியும், டைனிங் டேபிள் சாப்பிடக்கே தெரியுது.
ஆ தக்காளி விட சம்பல்.
வேற என்ன கறியடா? அக்னிக்குள்ள சம்பளம் வேணாம் காணும், அது நீங்கள் மற்ற ஆக்களுக்கு போடுங்க.
ஆ ஆ சரியே, சரி சரி, அப்போ போயிட்டு வாங்கோ.
சரி அக்கா, நான் அப்புறம் ரெண்டு வெள்ளிக்கிழமை இருந்தாலும் எங்களுக்கு ஃப்ரீ சாப்பாடு ஆஃபர்.
நான் சரி. ம் லக்கி பர்சன் கம் உண்மைதானே என்ன
அதான் சொல்கிறேன், நிறைய சௌரவங்களோட குறைக்கணுமன்றதானே. சாப்பாடுக்கு இன்றைக்கும் குறைவு வராது.
கடைசியாக பிறக்கணுன்றது,
வேற அதுன.
என்னென்ன
ம்
கடைசி பிள்ளையா பிறக்கணுன்றது.
கடைசி பிள்ளையாவோ உட பிள்ளையாவோ
ஓ அதான் சரி. நாலாவது பொம்பளை பிள்ளைய பிறந்தனா தான் இவ்வளோ ஆஃபர். இங்கே எங்களுக்கும் இங்கே அப்படி ஆஃபர் கிடைக்குது.
உங்க நீங்க பெரிய குடும்பம் இல்லை, உங்களுக்கு எத்தனை ஓஃபர் வேணுமா உங்களுக்கு?
ஆ ஆ எங்க மக்களே கேளுங்க, மக்களே கேளுங்க.
ஐயா இந்த பாருங்க பாருங்க, இந்த பெரிய டேசர்ல நீங்க சாப்பாடு போடுறீங்க, என்ன அவர் அப்படி சாப்பிட குடிக்க?
ஐயோ அது மக்கள் மாதிரி பார்த்துட்டு நான் இந்த கூட கண்ட வீட்டில் மூன்று பகுதியான வேலை திட்டங்கள் எல்லாம் நடக்குதுண்டு.
அது நான் கொஞ்சம் மெல்லிய பிள்ளைதானே, அப்ப என்ன குறைய விடாமல் சாப்பாடு தந்து கொண்டு இந்த பாருங்க வெள்ளிக்கிழமை லோஃபர் உங்களுக்கு சாப்பாடு.
அதுதான் கடைசி பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டு லக்கி தான். சரி, சாப்பாடு நேரம் ஆயிட்டு போய் சாப்பிடுங்க.
சரி சார், பாய்.
மாலை நேரம் ஆகியும் உங்களோட வேலை இன்னும் முடியலையோ? ஆ உண்மைக்குமே நான் இன்றைய தினம் உங்களை மனசார பாடுறேன், பாராட்டுறேன். சொல்லுங்க அப்ப. ஆ இன்றைக்கு கோழிக்காக இப்படி ஒரு செயல் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறீங்கன்னு சொல்ல கோழிக்கான ஒரு இடத்தை அதுக்கு அமைஞ்சு அவை இதுக்குள்ளேயே உலாவி திரியட்டும். அதே நேரம் வந்து எங்கண்ட வீட்டு வளாகமும் நல்ல சுத்தமாக இருக்கட்டும்ன்னுட்டு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்துருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் பேக் உங்களுக்கு மனதார பாராட்டு சொல்லணும். மாலை நேரம் ஆகி இன்னும் வேலை முடியலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஃபுல்லாக என்ன இதில் ரெண்டு வகையான நெட் போட்டிருக்கார். அதே மாதிரி கொஞ்சம் மாவட்டத்தில் டேமேஜ் ஆகிருக்கு. பதினாடி இந்த தகரம் போட்டு கட்டுறீங்களே இந்த இடத்தெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நான்
இப்படித்தான்.
இப்படியும் இன்றைக்கு மூன்று வகையான வேலை திட்டங்கள் முடிஞ்சுதுண்ணா அங்கால.
ம்.
ஆனால் கயன்ற வேலையும் அங்கால இன்னும் முடியலை. அங்கால கேட் வேலை திட்டம் முடியலை, உங்கள்கிட்ட முடிஞ்சோண்டு வந்துட்டுது பாருங்க. இதுதான் வந்து சோலார் கேமரா. இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே இன்றைக்கு எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கேமரா போட்டிட்டோம். இந்த ரெண்டு கேமரா போட்டிட்டோம். இன்றைய தினம் வந்து ரெண்டு கேமரா தான் போட்டிருக்கோம். அது என்னென்னு சொன்னால் ஒன்றுண்டா காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து சோலார் கேமரா. இப்போ கரண்ட் இல்லாத நேரத்துலேயும் வந்து நாங்கள் அங்கே வெளியில் இருந்தாலும் எந்த நேரத்துலேயும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். என்ன அதனால இன்றைக்கு சோலார் கேமரா வந்து போட்டியாச்சு. அதே நேரம் வந்து அங்கே கார் பார்க்கிங் கிட்ட பாருங்க, கார் பார்க்கிங்குக்கு வந்து போட்டியாச்சு. இது வந்து அங்கே கராஜ், மற்றது வந்து வளாகம், கார் பார்க்கிங் எல்லாத்தையுமே ரவுண்டு கட்டி காட்டும். அப்போ மொத்தமாக வந்து இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு வகையான கேமராக்கள் பூட்டி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கேமரா பூட்டி இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு உண்மைக்குமே இது எல்லாத்துலேயுமே எனக்கு மனசார பிடிச்சது இந்த கோழிகளுக்கான ஒரு இடம் அமைச்சு ஏக்கான்னு சொன்னால் நான் சுவாசிட்டே இப்போ கொஞ்சம் நச்சரித்து கொண்டே இருந்தேன். என்ன வளாகங்கள் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி, சாரு பொறுங்க கொஞ்சம் நான் முக்கியமான வேலைகளாக இருக்கிறேன், அதெல்லாம் முடிச்சு கொண்டு செய்து தருவேன் செய்து தருவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வேலை முடியாமல் எந்த நச்சரிப்பாளுக்கு தாங்க முடியாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வேலை திட்டம் செய்துட்டாங்க அந்த வளாகத்தை வந்து. அது வந்து எங்களுக்கும் நல்ல ஒரு சுத்தமான செயலாமல் இருக்குது, கோழிக்கும் நல்ல சுவாத்தியமாக இருக்குது. அது வந்து இதுக்கே உலாவி திரிவினம். அதுக்குரிய தண்ணியும் சாப்பாடுகள் வந்து நாங்கள் நல்ல ஒரு கேட்டும் அமைச்சிட்டார். இதுக்காக நல்ல ஒரு கேட்டும் அமைச்சாச்சுது. அப்போ உண்மைக்குமே இப்போ நாங்கள் வாங்க அப்படியே பார்த்தீங்க கேட்டாலே வார வேலையை முடிஞ்சு வாரீங்களே என்ன. அப்போ நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆயிருந்து ரெண்டு மாதத்துலேயே வந்து இந்த வளவுக்கு வந்து என்னென்ன வேலை திட்டங்கள்லாம் உண்மைக்குமே முக்கியமான அவசியமான வேலைகள் எது எது செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேலைத்தளமாக வந்து ஒரு வேலைத்தளத்தை போட்டாச்சு. இந்த கைண்ட வேலை இன்னும் முடியலை. நாங்கள் என்னென்று கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தரம் முடிஞ்சு இதை ஓடு கேட்டு அடிக்கிறீங்களே.
இன்னும் முடியல, கிடக்கு கொஞ்சம் கிடக்கு, என்ன கொஞ்சம் கிடக்கு. ஓ.
ஆ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது ஒரு தொழில் ஸ்தாபனம். என்ன அது வந்து எங்கள்ட வளவுக்கே நல்ல ஒரு தொழில் ஸ்தாபனமாக வந்து அதை நாங்கள் அமைச்சிட்டோம். என்ன அடுத்ததாக வந்து எங்களோட கார் பார்க்கிங்கன்னு சொன்னால் இனிமே வந்து மழை வரப்போகுது. அப்போ மழை வந்துச்சுன்னு சொன்னால் கார் வந்து வெளியில் நனைஞ்சுட்டு இருக்கும். அப்போ அதுக்கும் வந்து சேஃப்டியாக வந்து கார் கார் பார்க்கிங் வந்து செய்தாச்சு. அதே நேரம் வந்து கோழிகளுக்கும் வந்து பாருங்க எங்களோட வளவையும் சுத்த அசிங்கப்படுத்த மட்டும் இல்லாமல் அதுகளுக்கும் வந்து நல்ல ஒரு சேஃப்டியான்னு சொன்னால் இனிமேல் எங்கள்ட கோழி வாங்கும். நல்லா இருக்கு கதவு. என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் அங்கே காடாக இருக்குது. மற்றது வந்து அங்கே அந்த கோழி இனிமேல் முட்டை போடுற காலம். அப்போ முட்டை போடுற நேரம் மண்டு வரைக்குள்ள அவள் அப்படியே நல்ல உல்லாசமாக எல்லா இடமும் என்ன உலாவி திரிஞ்சவ அப்புறம் முட்டை போடுற பருவத்துக்குமே காட்டுக்கு தான் போடுறோம்.
நான் அப்படியே அந்த லைட்டை போட்டு
அப்போ எல்லாத்தையும் நோக்கி நீங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு சூப்பரான என்ன வேலை திட்டம் செஞ்சுருக்கிறீங்க. அப்போ நல்லதாக போயிட்டுது. ஆ என்னது இதால தான் கட்டணுமா?
இது என்றால் கோழி எல்லா இடத்தையும் வந்து அதனால தான் இப்படி அடைச்சேன்.
அசிங்கப்படுத்துது. ஓ அப்போ முக்கியமாக வந்து செஞ்ச
என்றால் திறந்து திறந்து தான் விடணும், அடைச்சி வைக்கக்கூடாது.
அடைச்சு இது நல்ல உல்லாசம் தானே அவைக்கு. இந்த உலகத்துக்கே உலாவி திருவினம் தானே.
ம் அப்போ அடைச்சி வச்சிருக்கிறபடியால்
ம் சின்னாக்களுக்கு லைட் போட போறீங்களோ?
ஓ திறந்து விடுறதுன்றபடியால் அங்கே முன்னுக்கெல்லாம் வருது, ஆட்கள் வர்ற இடம் இல்லை.
ம்
அப்போ அடைச்சி விட்டோம்னா இதுக்குள்ளே இருக்கும். இதே பெரிய இடம் தான், இவ்வளோ வேணும்.
அவை இதுக்கே இருப்பினேன்.
இதே இப்போ ரெண்டு பரப்பு ரெண்டு பரப்பு வரும், ஒரு பரப்பு வரும்,
நாங்கள் வந்து பார்க்க இன்னும் கோழிக்காய் படுத்ததோ ஆ அப்போ உண்மையாக அவசியமான முடிஞ்சா அடுத்தது வந்து எங்களுக்கு ஒரு விருப்பம் என்ன சொல்லுங்க அப்பா?
ஒரு என்ன தாராவளை ஆ தோட்டம் செய்ய போகிறோம்.
வீட்டு தோட்டம், வீட்டு தோட்டம். ஓ அப்போ இது எல்லாத்தையுமே முக்கியமான நாங்கள் முடிச்சு அந்தந்த இடங்கள் அதுக்குரியதாக எல்லாத்தையுமே ஒதுக்கி போட்டு பாருங்க.
புல்லில் பாருங்க எப்படி நிற்கணும்.
ஆக்களுக்கும் லைட் போட்டு விட்டு கிடக்குது அப்படி.
லைட் கலட்டிட்டு இப்போ விட்டுட்டேன்.
லைட் எரியுது கொழுவு.
லைட்டு போடுவோம். போட்டோன்னா லைட்டு கிட்ட போயிடும். போட்டாச்சு.
அப்புறம் என்ன வைக்கும் நல்ல சாப்பாடும் தண்ணியும் மாற்றினதோ மோமோ அதை நாங்கள் பார்த்தது
இந்த காலமாக இந்த சீட் மாற்றினது இந்த அப்படியே இருந்தால் அது இப்போ வளர வலிக்கிட்டு தானே ஒரு நாளையில் ஒன்றொரு நாளையும் மாற்றுவோம்.
டக்குனுமே ஆக்களில் வித்தியாசம் என்ன?
மற்ற சாப்பாடும் நிறைய சாப்பிடும். அதுக்குள்ளே வச்சு அது
இரவு பகலாக ஒரே சாப்பாடு தானே ஆக்களை என்ன
மூன்று இதில் வைக்கிறது சாப்பாடு.
மூன்றுக்கே வச்சு விட்டது.
இப்போ வைக்கணும் சாப்பாடும் தண்ணி.
சாப்பிட்றதும் தண்ணி குடிக்கிறதும் தூங்குறதும் தான் வைக்குரிய வேலை.
ம்.
வளர்ந்துட்டு நான் பார்த்தீங்களா, என்ன ஒரு மாதமே இல்லை, ஒரு மாதமே இல்லை.
ஓமோ என்னண்டு ஒரு மாதமே இல்லையே ஆக்களுக்கு சட்டை இல்லாமல் வச்சு வளர்ந்துட்டேன். இந்த பருவத்தில் நான் இப்போ நிற்கிறவையும் வேண்டினது இன்றைக்கு புதுசாவா ஆக்களுக்கு விட அமைச்ச ஆக்களும் என்ன. ம்
இப்போ சாப்பாடு வைக்க போகிறோம்.
ம்.
நான் கலட்டி மட்டும்.